இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஏப்ரல் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அபாரமான நாள். நேரடியா சூரியனுடைய பார்வை சந்திரன் மேல விழுகிறது. சுவாதி நட்சத்திரமா இருக்கனால பெரிய ஏற்றம், அபாரமான சக்சஸ், நினைத்த காரியங்கள் கைகூடுவது, எல்லா விதத்திலுமே லாபங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கிறதே வயிறு உபாதைகள், அது கிளியர் ஆகும். அதே மாதிரி அப்பா மூலியமா ஏதாவது பிரச்சனை, வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏதாவது பாஸ் பிரச்சனை பண்றாரு, இந்த மாதிரி ஏதாவது இருந்தா கூட இன்றைய நாள் அது நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுல தெம்பு பயங்கரமா இருக்கும். நம்மளால இதை செயல்படுத்த முடியாதுங்கிற ஆட்டோமேட்டிக்கா, அதாவது ஏன் செயல்படுத்த முடியாதுங்கிற எண்ணம், அதனால நிறைய நல்ல விஷயங்கள், ஏராளமான வெற்றி வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, யோகங்கள், வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் நல்லபடியா நடைபெறும். இன்றைய நாள் யாரெல்லாம் விவசாயிகள் இருக்கீங்களோ பொன்னான நாள். நல்லா தெய்வத்தை பார்த்ததும் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு ஆரம்பிக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அந்த சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு பயங்கர தெம்பும் உறுதியும் இருக்கும். எவ்வளவு நடந்தாலும் சரி போராடி நம்ம ஜெயிக்கிறோங்கிற எண்ணம் வந்துடும். அபாரமான வெற்றி வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இருந்து செயல்படுத்துவது, பேச்சில் பொறுமை தேவை, இனிமை தேவை. எடுத்த எல்லா காரியங்களிலும் மிகப்பெரிய வெற்றி உண்டு. எல்லா விஷயமுமே நம்மளால செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கைகூடும். பொறுமையாக இருந்து எல்லா வார்த்தையுமே செயல்படுத்தக்கூடிய பிராப்தம். மனோதிடம், தன்னம்பிக்கை, உறுதி அதிகரிக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதிக செலவுகள், சுப செலவுகள், சுப விரயங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பொறுமையாக இருந்து எல்லா காரியத்தையும் செயல்படுத்தக்கூடிய ஒரு நாளா இருக்கப்படுது. மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை இன்றைய நாள் நீங்கள் பதிவு செய்வீர்கள். அரசாங்கத்தின் மூலியமா, கவர்மெண்ட் மூலியமா பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியா நீங்க சாதிக்கக்கூடிய ஒரு திறமை பிறக்கக்கூடிய நாள். மனோதிடம், தன்னம்பிக்கை, அபாரமான வெற்றி, இது எல்லாத்தையுமே இன்றைய நாள் நீங்க பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசியில் இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வளர்ச்சி அபாரமாக இருக்கும். இந்த நாள்ல இருந்து இந்த வருஷத்துல இருந்து உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதுக்கான ஒரு ரிப்ளை நல்லபடியா வரும். அதனால பெரிய ஒரு சந்தோஷத்தை நீங்க பார்க்கக்கூடிய நாளாகவும் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகூலம் மிக அதிகமாக இருக்கிறது. பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல பெரிய ஒரு வெற்றி கொடுக்கும். எந்த விஷயத்துலையுமே நம்மளால அதை செய்ய முடியுங்கும் பொழுது அது அசாத்தியமான வெற்றியை கொடுக்கும். நம்பிக்கை உருவாகும். அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூரியனுடைய பார்வை இருக்கறனால சில இடங்கள்ல வந்து நமக்கு அதாவது தப்புன்னு தெரிஞ்சு வாயை மூடிட்டு இருக்க முடியாதுங்கிறதுனால நம்ம பேசுவோம். அதனால ஏற்படக்கூடிய சின்ன சின்ன அவதிகள். ஆனா பெருசா நெகட்டிவா இருக்கு, சுத்தமா சரியில்லைன்னு சொல்ல மாதிரி ஒண்ணுமே இல்லை. ஏன்னா தெய்வ அனுகிரகம் இந்த நாள் நல்லா இருக்கு. நான் சிம்பிள் சொல்யூஷன் சொல்றேன். எந்திரிச்சோன்னா அந்த முகத்தை கொண்டு போய் டைரக்டா கண்ணாடியில பார்க்காம முகத்தை கொண்டு போய் டைரக்டா அவங்களுடைய இந்த நெய்யில பாக்குறது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.